அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பூச நட்சத்திரம், கடகராசியில் உள்ள பூச நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம். நல்ல நட்சத்திரம்னா இந்த நட்சத்திரத்திற்கு பேர் அமங்கலை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அந்த வர்க்கத்தில் கேன்சர் போன்ற கொடிய நோய்கள், தற்கொலை, விபத்து, தூக்கு போட்டு இறத்தல், இந்த தோஷங்கள் இருக்கும். இந்த பூச நட்சத்திரம் அவர்களுடைய முன்னோர்களுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம். பூச நட்சத்திரம் ராகுவுடைய தோஷம் உடையது. அப்ப ராகுவுடைய தோஷம் என்பது, ராகு என்பது தாத்தா. பூச நட்சத்திரத்தில் எந்த குழந்தைகள் பிறந்தாலும் தாத்தா சீக்கிரமா இறந்துருவாங்க. தாத்தா சீக்கிரமா இறப்பதற்குண்டான வாய்ப்பு உண்டு. ஓரளவு ரேரா என்ன பொசிஷன்ல இருக்குன்னா இருப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய தலையெழுத்து கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா இருப்பாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பூச நட்சத்திரத்தில் ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த வர்க்கத்தில் இருதார தோஷங்கள் உண்டு. இருதார தோஷம் கண்டிப்பாக உண்டு. ரெண்டாவது, இருதார தோஷம் மட்டுமல்ல, குழந்தை இல்லாத பிரச்சனைகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் 90% உண்டு. ஒன்று ஆண் இருந்தால் பெண் இருக்காது, அல்லது பெண் இருந்தால் ஆண் இருக்காது அப்படிங்கிற ஒரு சப்ஜெக்டை அங்கே கண்டிப்பாக வரும். அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் கண்டிப்பாக இவர்களுடைய வயது 27 28 வயதுக்கு மேலதான் இவர்களுக்கு திருமணம் நடப்பதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு. 27 28 ஆயிரம் அப்படின்னா தான் இருதார தோஷங்கள் வராது. எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க சீக்கிரமா கல்யாணம் ஆயிரணும், சீக்கிரமா கல்யாணம் ஆயிரணும் அப்படின்னு சொல்லி. அப்ப இந்த சீக்கிரமா கல்யாணம் ஆகிறதுக்கு என்ன சொல்லலாம்னா, இந்த சீக்கிரமா கல்யாணம் ஆகிறதுக்கு என்ன சொன்னா சுக்கிரன் இடம் கொடுக்கணும். சுக்கிரன் தானே இடம் கொடுக்கணும் திருமணத்திற்கு, சுக்கிரன் தானே இடம் கொடுக்கணும். இப்ப ஒவ்வொருத்தருக்கும் இந்த கல்யாணம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி நடக்கும்? இப்ப ஒருத்தர் செவ்வாய் தசையில பிறந்துட்டாங்க. செவ்வாய் தசை எத்தனை வருஷம்? 7 வருஷம். சுக்கிர தசை எத்தனை வருஷம்? அப்ப அவர்களுக்கு 27 வயசுல கல்யாணம் நடக்கும்.
சூரிய தசையில ஒருத்தர் பிறந்துட்டாங்க, சுக்கிரன் 20 கூட்டிக்கணுங்க, சூரிய தசை 6 வருஷம். அப்போ வந்து என்ன சொன்னான்னா 26. சில பேர் சந்திர தசையில பிறந்திருப்பாங்க 10 வருஷம். அந்த 10 வருஷத்துல வந்து திசை இருப்பு என்னங்கிறது நமக்கு சரியா தெரியாது. ஆனா 10 வருஷத்தை நீங்க கணக்கு பண்ணணும். அவருடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னா 30 வயசுல வந்து திருமண பந்தம் நன்றாக இருக்கும். இதே வந்து என்ன சொல்ற, நீங்க கேட்கலாம் ராகு தசை 18 வருஷம் ஐயா அப்படின்ட்டு. ராகு தசை 18 வருஷம் அப்படின்னு சொல்லி வரும்போது சுக்கிர தசை 20 வருஷம், அப்போ 38 வயசுல தான் திருமணம் நடக்குமா? அப்படி கிடையாது. நீண்ட நெடிய திசையாக இருக்கிறதுனா ராகு திசையில வந்து உங்களுடைய திசை இருப்பு காலங்கள் எவ்வளோன்னு பாருங்க, அதோட சுக்கிர தசையை கூட்டுங்க. அப்ப அந்த காலத்தில் வந்து அந்த சம்பவங்கள் கல்யாணங்கள் நல்லபடியாக நடக்கும். இப்போ ஒருத்தர் குரு தசையில பிறந்திருக்காங்க, நீங்க எப்பயுமே ஒன்று நினைச்சிடுங்க, உங்களுடைய திசை நாயகனுடைய பேலன்ஸோட சுக்கிரன் 20 கூட்டுங்க, அப்ப உங்களுக்கு கல்யாணம் நடந்துடும். இது ஒரு கணக்கு, இது ஒரு கணக்கு தான். இதை யாரும் நீங்க மாத்திக்கிடலாம் முடியாது. ஏன்னா இது அனுபவபூர்வமாக எடுக்கப்பட்ட ஒரு உண்மை. அப்ப அந்த அனுபவபூர்வமாக எடுக்கப்பட்ட உண்மை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னா, அந்த சுக்கிரன் வந்து எப்பயுமே திருமணத்திற்கு சம்பந்தப்படணும் அப்படிங்கும்போது அவர் திசை வந்து நமக்கு வந்து ஒத்துழைக்கணும். இந்த மாதிரி தான் கல்யாணங்கள் வந்து நடக்கும். சில கல்யாணங்கள் நடக்காமல் போவதற்கு காரணம் ராகு கேதுகளுடைய சம்பந்தம், சனியுடைய சம்பந்தம் இருந்தால் நடக்காது. அதற்கடுத்து இந்த பூச நட்சத்திரம் எப்பயுமே லேட்டாக கல்யாணம் முடிப்பது நல்லது. பூச நட்சத்திரம் லேட்டாக கல்யாணம் முடிப்பது நல்லது. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்த ஒரு குழந்தை பிறந்து விட்டால் அந்த வீட்டில் வந்து முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. அப்போ அந்த முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்க கொடுக்க கொடுக்கத்தான் இந்த குழந்தை வந்து சூப்பராக வளரும். சில வீட்டில் வந்து என்ன சொன்னா, தாத்தா இருப்பார், அப்பாவால் செய்ய முடியாது. அப்பாவால் தாத்தா இருக்கும்போது அப்பாவால் செய்ய முடியாது. அப்போ தாத்தா செய்ய மாட்டேன்பார். இந்த குழந்தை வளர்ச்சி தடைபடும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தை வளர்ச்சி தடைபடும். எல்லா விதத்திலுமே வந்து என்ன சொன்னாலும் ஒரு மைனஸ் வந்து கண்டிப்பாக ஆயிரும். எல்லா விதத்திலுமே மைனஸ், அந்த ஃபியூச்சரே வந்து கெட்டு போகும். அதனால யார் பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தாலும் ராகுவுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் பிளஸ் ராகுவுடைய இதோட ராகு பிளஸ் ராகு. அப்ப இந்த ராகு பிளஸ் ராகு அப்படிங்கும்போது என்ன செய்யும்? சனியோடைய நட்சத்திரமாகிய பூசத்தில் போய் பிறந்தவர்கள் எக்காரணத்தை கொண்டும் என்ன செய்யக்கூடாது? பேராசைப்படக்கூடாது.
பேராசைப்படக்கூடாது. பேராசைப்பட்டுட்டால் பேராசையில கொண்டு உச்சியில தூக்கி வச்சுட்டு கடைசியில வந்து இறங்க முடியாம திண்டழிச்சு நிறைய பேர் வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்து பெரிய பொருளாதாரத்தில் வந்து உயர்ந்த உச்சத்துக்கு வர வேண்டும் என்று நினைத்து அனைத்து விதமான இதையும் பறிகொடுத்து விட்டு நிர்கதியாக நிற்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். ராகு என்று சொல்லக்கூடியவன் உச்சந்தலைக்கு வந்து ஒரு பெரிய யோகத்தை கொடுப்பான். அதை நீங்க அனுபவிச்சுக்கிடுங்க, வேண்டான்னு சொல்ல. ஆனால் அந்த அளவு லென்த்தை வந்து அதிகமாக கூட்டக்கூடாது. உனக்கு விதிக்கப்பட்டது நல்ல நல்ல சாப்பாடு, நைஸான சாப்பாடு, ஆனா அளவோட வயிற்றுக்கு தின்னு. இதே கொடுத்தவன் என்ன சொன்னா கெடுத்துருவான். ஆமா, பேராசையை தூண்டி விடுபவன் ராகு. பேராசை என்று சொன்னா அவருடைய இயல்பான ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பம் என்பது பேராசையை தூண்டி விடுதல். இந்த சனி பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் பேராசைப்படக்கூடாது. லிமிட்டெட் கண்டிஷனோடு வாழ்க்கையை ஓட்டிக்கொள்ள வேண்டும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே சித்தர்கள் வழிபாடு பண்ணுவது நல்லது. பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் திருமண வயது வரை அவர்களை வீட்டில் வந்து தனியா விடக்கூடாது. தற்கொலை எண்ணத்தை தூண்டிடும். இதெல்லாம் நடந்துடும். எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் வீட்டில் வந்து போன வாரம் ஜாதகம் பார்த்தேன். அப்பா பூச நட்சத்திரம், பையன் வந்து 23 வயசுல தூக்கு போட்டு இறந்து போறான். என்ன காரணம்? அந்த அம்மா சொல்லுது, என்ன காரணம்னே தெரியலையா, நாங்க வந்து என்னடா இப்படி எல்லாம் செஞ்சிட்டு இருக்கேன்னு தான் சொன்னோம். அவன் எப்படித்தான் மனம் மாறினானோ படக்குன்னு வீட்டுக்குள்ளேயே தூக்கு போட்டாயா, எங்களுக்கு என்னன்னே இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. அப்ப அதற்கு காரணம் பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அந்த நாமே இருக்கோம்னாலும் நம்மளையும் பாதிக்கும், நமக்கு வந்த மனைவியும் பாதிக்கும், நமக்கு பிறந்த குழந்தையும் பாதிக்கும். ஏன்னா அந்த தோஷங்கள் வந்து அப்படியே யார்கிட்ட வந்து என்ன சொல்லலாம்னா இந்த கேப் ஆஃப் சென்டிமெண்ட் வந்து என்று சொல்லக்கூடிய ராகு அந்த தற்கொலையை தூண்டிவிடக்கூடிய எண்ணம் வந்து அங்க ஏதாவது வந்து சந்திரன் வந்து ஒரு இடத்துல எதுக்கு சந்திரன் கெட்டு போய் ராகு அங்க வலிமையாயிட்டான்னு வைங்க. சந்திரன் கெட்டு போய் ராகு வலிமையாயினா தற்கொலைக்கு தூண்டிடுவான். அப்ப அதனாலதான் வந்து சந்திரனுக்கும் ராகுவுக்கும் ஆகாது அப்படின்னு சொல்லி வந்து என்ன சொன்னான்னா வந்து கருணாகம் சந்திரனோடு சேரக்கூடாது. கருணாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திரனை வீழ்த்தி விடும், மூச்சை நிறுத்திவிடும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. இதெல்லாம் 100% உண்மைதான். அப்ப பூச நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவர்கள் வீட்டில் நீங்கள் ஆணாக இருந்தால் உங்களுடைய மனைவியை அதிகமாக ரொம்ப ஒரு மென்மையாக டீல் பண்ணுங்க.
உங்க குழந்தைகளை மென்மையாக டீல் பண்ணுங்க. உங்க வீட்டில் வந்து என்ன நடக்கும் அப்படின்னா தற்கொலை நடக்கிறதுக்குண்டான சாத்தியக்கூறுகளை அது உருவாக்கி விடும். உங்க தாத்தா முப்பாட்டன் பாட்டன் எல்லாம் வந்து கேன்சர் போன்ற கொடிய நோய்கள்ல இறந்துருவாங்க. அதே சமயத்துல உங்க ஜாதகத்துல ராகு எங்க இருக்குன்னு பாருங்க. பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ராகு எங்க இருக்குன்னு பாருங்க. அது அருள் காரகத்தில் இருந்தால் உயிர் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு நோய் வந்துட்டா உடனே பார்த்து கிளியர் பண்ணிடணும். பொருள் காரகத்துல போய் பூச நட்சத்திரத்துல போய் பிறந்த ராகு பொருள் காரகத்துல போய் உட்காந்துட்டான்னா ஏதாவது அகலமான ஆசை பட வைத்த பொருளாதாரத்தில் பெரிய வீழ்ச்சியை வந்து ஏற்படுத்தி விடுவான். இது நிறைய பேர் வந்து என்ன சொன்னா இந்த மாதிரி மைனஸ் ஆகி சீரழிஞ்சு சிக்கி திணறி கண்டிப்பாக இருக்காங்க. பூச நட்சத்திரத்துல போய் பிறந்தா சனியோடைய நட்சத்திரம். இந்த சனியோடைய நட்சத்திரத்துல இருந்து இவங்க பிறந்தவங்க என்ன சொல்லலாம்னா எப்ப வந்து ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும். ஜீவசமாதி வழிபாடு ஒரு ஜாதகத்தில் ஒரு வீட்டில் வந்து என்ன சொல்லலாம்னா பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டால் அவர்கள் வீட்டில் வந்து சமாதி வழிபாடு உண்டு. சமாதி வழிபாடு எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கும். இல்லைன்னா இவங்க சமாதி வழிபாடு பண்ண ஆரம்பிச்சா பூச நட்சத்திரத்தில் வந்து சந்திரன் உங்களுக்கு இருக்கான். அதே சமயத்தில் யாருடைய ஜாதகத்திலும் பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அவர்கள் சமாதி வழிபாடு பண்ணுவதற்குண்டான வாய்ப்புகள் நிறைய வந்துடும். அப்ப அது உங்களுக்கு பெரிய மேன்மையை தரும். பூச நட்சத்திரத்தில் வந்து ஒரு கிரகம் இருந்து விட்டால் அந்த வீட்டில் வந்து சமாதி கட்டுவது, சமாதி என்று சொல்லக்கூடிய அந்த இது வந்து என்ன செய்ய, இறந்தவர்களை புதைத்து அதற்கு மேல வந்து என்ன சொல்றான்னா ஒரு இது கணக்கா கட்டுவாங்க இல்லையா, அந்த கெட்டக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை வந்து கண்டிப்பாக கொடுத்து விடும். இதெல்லாம் வந்து 100% உண்மை. அப்ப பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் ஒரு விதத்தில் யோக ராஜவசியத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். அதாவது பொது வாழ்க்கைக்கு சூப்பரா இருக்கும், இல்லற வாழ்க்கைக்கு கொஞ்சம் வந்து என்ன சொன்னா பிரச்சனையை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம். பொது வாழ்க்கைக்கு வந்து என்ன சொன்னா கடகராசி அப்படின்னு சொல்லி வரும். பொது வாழ்க்கைக்கு கொஞ்சம் வலிமையை கொடுக்கக்கூடிய அதுதான். ஆனால் இவர்கள் எப்பயுமே பாம்பின் பிடியில் சிக்கிய நட்சத்திரம். பாம்பின் பிடியில் சிக்கிய நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ராகு பகவானை வழிபாடு பண்ண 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 பெரிய யோகம் வந்து வரும். அதே சமயத்தில் இவர்கள் எப்பயுமே பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் திருநாகேஸ்வரம் சென்று வருவது மிக மிக சிறப்பு. அங்கே இருக்கின்ற இவர்களுடைய ஜாதகத்தில் ராகு எந்த இடத்தில் இருக்கிறாரோ அந்த கிழமையில் போய் வந்து இவர்கள் வந்து அந்த ராகு பகவானை தான் போய் ராகு காலத்திலேயோ அல்லது யமகண்டத்திலேயோ நீங்கள் வழிபாடு பண்ணி வந்தீர்கள் என்று சொன்னால் வாழ்க்கை பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். வாழ்க்கை பெரிய மாற்றத்தை கொடுக்கும். பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே காலபைரவர் வழிபாடு பண்ணுவது மிக மிக சிறப்பு. காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கர்மாவை போக்கக்கூடிய சனியின் குருவாகிய காலபைரவரை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண பெரிய மேன்மையுள்ள நபர்களாக வருவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இருதார தோஷங்கள் வந்து தவிர்க்கப்படும். மாமிசம் சாப்பிடாமல் இருந்தால் சிறப்பான அமைப்புடையவர்களாக வருவீர்கள். அதே சமயத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இருதாரம் என்பது தாலி கட்டினால்தான் மனைவி அல்ல, அது சேர்த்து வச்சிடும். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து சேர்த்து வைப்பதற்குண்டான வாய்ப்புகளை உருவாக்கும். ஏன்னா அந்த அந்த இடத்துல வந்து என்ன சொல்லலாம்னா அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த ராசிக்கு வந்து உண்டு. அப்ப கடகராசி பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தால் ஒன்று இருதார தோஷத்தை அனுபவிக்கணும், அல்லது புத்திர சோகத்தை அனுபவிக்கணும். அப்போ புத்திர சோகம் என்பது 2 ஆண் குழந்தைகளாக போய்விடும், இல்லைன்னு 2 பெண் குழந்தைகளாக போய்விடும். அப்படி போய்விடும் போது என்ன சொல்றாங்கன்னா வந்து ஒரு இல்லாத ஒரு மனசில் வந்து ஒரு இன்ஸ்பிரேஷன், ஒரு தாக்கத்தை அது உருவாக்கி கொண்டே இருக்கும். ஒரு ஆண் குழந்தை இருந்திருக்கலாமோ இல்லை ஒரு பெண் குழந்தை இருந்திருக்கலாமோ அப்படிங்கிற ஒரு தாக்கத்தை அது உருவாக்கி கொண்டே இருக்கும். அப்ப பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சித்தர்களுடைய வழிபாடுகள் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். உங்களுக்கு அந்த அருட்கடாட்சம் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். பூச நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் உடையமோ அதன் மூலமாக பெரிய லாபம் உண்டு. சனி கொடுத்தால் யார் தடுப்பார்? சனி கொடுத்தால் யாரும் தடுப்பாங்களா? தடுக்க முடியாது. அவரை மாதிரி கொடுக்கிறவர் முடியாது. ஆனா அந்த கிரகத்தை டியூன் அப் பண்ணணும். அந்த கிரகத்தை டியூன் அப் பண்ண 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 அதன் மூலமாக அது அந்த உங்களுடைய லக்கணத்திற்கு அந்த பூச நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிற கிரகம் என்ன ஆதிபத்தியம் உடையதோ அந்த ஆதிபத்தியமுடைய யோகத்தை உங்களுக்கு அள்ளி கொடுக்கும். அட்டமாதிபதியாக இருந்தால் கூட ஆயுளை நீட்டி கொடுக்கும், அதிர்ஷ்டத்தை அதிகமாக கொடுக்கும். பூச நட்சத்திரத்துக்கு அவ்வளவு மரியாதை உண்டு. எப்பயுமே சனியோடைய நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருந்து விட்டது என்று சொன்னால் அவர்கள் தொழிலில் மேன்மைக்கு வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் கண்டிப்பாக உண்டு. இதில் இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை, அசைவ உணவுகள் பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிடக்கூடாது. ரெண்டாவது வந்து கடகராசி வந்து ஒரு ஜல சரராசியாக இருக்கிற காரணத்தினால இதில் பிறந்த நபர்கள் வந்து திருமணம் வரைக்குத்தான் வந்து பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்கும். திருமணத்திற்கு பிறகு பூர்வீகத்தை விட்டு தள்ளி வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மேலும் மேலும் சிறப்பாக அமைவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. அதே சமயத்தில் இந்த பூச நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுடைய ராசியிலே செவ்வாய் நீசமாகின்ற காரணத்தினால் இவர்கள் பேரில் இருக்கின்ற நிலங்களில் அல்லது வீடுகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். அதனால வந்து இவர்கள் அந்த சொத்து சார்ந்த, பூமி சார்ந்த, மனை சார்ந்த ஒரு விஷயத்தில் வந்து சனியோடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து செவ்வாய் அங்கு நீசமாக இருக்கிற காரணத்தினால அங்க என்ன நடக்கும் என்று சொன்னால் ஒரு போராட்டத்தை வீட்டுல வந்து கொண்டாந்து கொடுத்துரும். எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, எல்லாருக்கும் வணக்கம். அதனால அப்படி கொடுக்கும். அதனால உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பூச நட்சத்திரத்தில் வந்து பிறந்தால் அது அமங்கலை தோஷம். அதாவது வந்து மாங்கல்ய தோஷமுடைய பெண்கள், மாங்கல்ய தோஷமுடைய பெண்கள் கண்டிப்பாக என்ன செய்யணும் அப்படின்னா பூச நட்சத்திரத்துல அன்று அந்த அமங்கலை தோஷத்தை போக்கிக் கொள்ள முடியும். அந்த அமங்கல தோஷத்தை போக்கணும்னா அந்த பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு வந்து மருதாளி கட்டுவதோ அல்லது அந்த தோஷத்தை போக்குவதற்குண்டான வழிபாடு முறைகளை நீங்கள் பண்ணிக்கொண்டீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அந்த அமங்கலை தோஷத்தை, ரெண்டு நட்சத்திரங்கள் அமங்கலை தோஷத்தை போக்கக்கூடியது, புனர்பூசம் பூசமும் அமங்கலை தோஷத்தை போக்கக்கூடியது. இதுல வந்து மாங்கல்ய தோஷமுடைய பெண்கள், மாங்கல்ய தோஷமுடைய பெண்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா வந்து இந்த புனர்பூசம் அல்லது பூச நட்சத்திரத்தில் கண்டிப்பாக வந்து மருமாங்கல்யத்தை தனக்குத்தானே நாள் குறித்து விளக்கு முன்னாடி வந்து கணவனை வைத்து கெட்டிவிட்டாலும் சரி, தனக்குத்தானே அந்த மருதாளியை கெட்டி கொண்டாலும் அவருடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்லலாம்னா அந்த அமங்கலை தோஷம் என்பது போகும். யாருக்கு வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து திருமணம் ஆகவில்லை, திருமணம் லேட் ஆகுது, அந்த மாங்கல்யத்தில் வந்து பிரச்சனை இருக்கிறது என்று நினைக்கின்ற அனைவருமே அந்த குழந்தைகளை புனர்பூச நட்சத்திரத்திலும் பூச நட்சத்திரத்திலும் அந்த மாங்கல்ய தோஷத்தை போக்கக்கூடிய பூஜை முறைகளை நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக உங்க குழந்தைகள் வந்து மாங்கல்ய தோஷத்திலிருந்து விடுபட்டு சிறப்பாக சீக்கிரம் கல்யாணம் நடத்துவதற்கும் இந்த நட்சத்திரம் வழிவகுக்கும். ஆனால் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராகு பகவானை நன்றாக பிடிக்கணும், பிரச்சனை இருக்காது. ராகு பகவானை வழிபாடு பண்ணணும், முன்னோர்களுக்கு முறையாக திதி கொடுக்கணும், ஜீவசமாதி வழிபாடு பண்ணணும், திருநாகேஸ்வரம் வருடம் ஒரு முறை போயிட்டு வரணும். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும் என்று கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும், எந்தவித பிரச்சனையும் இருக்காது, கண்டிப்பாக கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு Athiraagavanjeyaballaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.